இப்போது நாம் மலர்கள் தரும் மலர்ச்சியான வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாசனை உள்ள இடத்தில்தான் தெய்வம் வாசம் செய்யும். வாசனை மலர்களை கொண்டு இறைவனுக்கு அர்ச்சனை செய்தால் அர்ச்சனை செய்பவரின் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் ஏற்றமும் ஏற்படும். இப்படி நல்ல மாற்றத்தை கண்டவர் யார் என்றால் பலர் இருக்கிறார்கள். அதில் உதாரணத்திற்கு பீமனை பற்றி சொல்லலாம். பாண்டவர்கள் காட்டில் வசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திரௌபதி ஒரு இடத்தில் நடந்து சென்று கொண்டு இருந்தார். நடந்து சென்று கொண்டு இருந்தபொழுது அவர் காலடியில் தாமரை பூவை கண்டார். அதை எடுத்து பார்த்து பீமனிடம் காட்டி, இதே போல் இன்னொரு தாமரை பூ எனக்கு வேண்டும் என்று சொன்னார். பீமனும் திரௌபதியிடம் இருந்த தாமரை பூவை வாங்கி கொண்டு இந்த தாமரை பூ எங்கு இருக்கிறது என்று தேடி சென்று கொண்டிருந்தார். இப்படி தேடி சென்று கொண்டு இருந்தபொழுது ஓரிடத்தில் ஹனுமர் தவம் செய்து கொண்டிருந்தார். ஹனுமரின் வாள் பீமனுக்கு பாதையை மறைத்தது. அதனால் உங்கள் வாளை எடுங்கள் என்று அனுமரிடம் பீமன் சொன்னார். உன் உடலில் பலம் இருந்தால் என் வாளை தூக்கி வைத்துவிட்டு செல் என்றார் அனுமர். இதை கேட்ட பீமனுக்கு கோபம் ஏற்பட்டது. பீமனால் அனுமரின் வாளை தூக்க முடியவில்லை. பிறகுதான் உணர்ந்தார், இவர் சாதாரணமானவர் அல்ல, சக்தி படைத்தவர் என்று தெரிந்து கொண்டு, சுவாமி, தாங்கள் யார் என்று கேட்டார். நான் யார் என்பதை தெரிவதற்கு முன்பு நீ யார் அதை சொல் என்றார் ஹனுமர் பீமனிடம். நான் பாண்டவர்களின் சகோதரன் பீமன் என்றார் பீமன். இதை கேட்ட அனுமனுக்கு மிகவும் சந்தோஷமடைந்தார். பீமனா நீ? நான் ஹனுமன், ராமனின் தூதன் என்று கூறிக்கொண்டே வாளை நகர்த்தி, எதற்காக இந்த இடத்திற்கு வந்தாய் என்று கேட்டார் பீமனிடம் ஹனுமர். தன் கையில் இருந்த தாமரை பூவை காட்டி, இது போல் எனக்கு இன்னொரு தாமரை பூ வேண்டும், இது எங்கு இருக்கிறது என்று தெரியவில்லை என்று கூறினார் பீமன் ஹனுமனிடம். தாமரை பூ இருக்கும் இடம் லட்சுமி வாசம் செய்யும். ஆகவே இது நிச்சயமாக குபேர பட்டினத்திலோ இந்திரன் இருக்கும் இடத்திலோ லட்சுமி வாசம் செய்யும் இடத்திலோ தான் இந்த தாமரைப்பூ இருக்கும். எனக்கு தெரிந்து நீ கையில் வைத்திருக்கும் தாமரைப்பூ குபேர பட்டினத்தில் இருக்கும் என்று கூறினார் ஹனுமர். பல வருடம் நீ இந்த காட்டில் இருக்கிறாய், இருந்தாலும் என்னை நீ பார்க்க சந்தர்ப்பம் அமையவில்லை. இந்த தாமரை பூவால் நீ என்னை சந்தித்தாய். இனி உங்களுக்கு எல்லாம் வெற்றியே என்று பீமனுக்கு அனுமர் ஆசி வழங்கினார். இதே போல்தான் பூக்களால் வெற்றி அடைந்தார் நல்லியக்கோடன் என்ற அரசர். அதை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நல்லியக்கோடன் அரசர் தன் நாட்டை நல்ல வளர்ச்சியாகவும் சுபிட்சமாகவும் வைத்திருந்தார். இதை கண்ட எதிர்நாட்டு அரசர்களுக்கு வயித்தெரிச்சல் ஆகிவிட்டது. எப்படியாவது அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்து போர் புரிய வந்தார்கள். இதை கண்ட நல்லியக்கோடன் அரசர் மனம் வருந்தி முருகப் பெருமானிடம் சென்று, முருகா, எதிர்நாட்டு இருக்கும் போர்ப்படையை போல் அந்த அளவுக்கு வசதி இல்லை, நான் எப்படி என் நாட்டை காப்பேன் என்று மனம் உருகி வேண்டினார். அப்பொழுது ஒரு அசரீரி குரல் கேட்டது. நல்லியக்கோடா, நீ எதற்கும் பயப்படாதே. கூடை நிறையாக தாமரை பூவை எடுத்துக்கொண்டு போர் நடக்கும் இடத்திற்கு சென்று எதிர்நாட்டு படையின் மேல் அந்த தாமரை பூக்களை வீசி எறி, பிறகு நடப்பதை நீயே உணர்வாய் என்று அசரீரி குரல் சொன்னது. இதை கேட்ட அரசர் ஏன் எதற்கு என்றும் கேட்காமல் பரிபூரணமாக முருகப்பெருமானை வணங்கி தாமரை பூக்களை எடுத்துக்கொண்டு தன் போர் படைகளை அழைத்துக் கொண்டு போர் நடக்கும் இடத்திற்கு சென்றார்கள். சென்றவுடன் தன் காவலர்களிடமும் போர்ப்படை வீரர்களிடமும் இந்த தாமரை பூக்களை எதிர்நாட்டு படை மேல் வீசுங்கள் என்று கூறிக்கொண்டே அரசரும் கூடையில் இருந்த தாமரை பூக்களை எடுத்து எதிர்நாட்டு போர்ப்படையின் மேல் வீசினார். அந்த தாமரை பூக்கள் வேலாக மாறி எதிர்நாட்டு படைகளை தாக்கியது. இதை கண்ட அரசர் ஆச்சரியமும் முருகப்பெருமானின் அனுகிரகத்தையும் நினைத்து மெய் மறந்தார். நம்பியவர் கெட்டதில்லை என்ற வார்த்தை உண்மையானதே என்று அவர் உணர்ந்தார். தாமரை பூ வேலாக மாறிய இடத்திற்கு வேலூர் என்றும் பெயர் வைத்தார் அரசர். இவ்வாறாக மலர்கள் ஒருவரின் வாழ்வை நல்ல விதத்தில் மாற்றும் சக்தி படைத்தது. வாசனையான மலர்களை இறைவனுக்கு சமர்ப்பித்தால் அவர்களுக்கு நல்ல ஏற்றமும் நல்ல மாற்றமும் கிடைக்கும். எந்த கிழமைகளில் என்ன மலர்களை வைத்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று அகத்தியர் முனிவர் கூறியிருக்கிறார். அதை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையில் தாமரை மலர்களை இறைவனுக்கு அணிவித்தால் குடும்பத்தில் இருக்கும் மனசங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். திங்கட்கிழமையில் முல்லை, மல்லி போன்ற மலர்களை இறைவனுக்கு சமர்ப்பித்தால் மனசங்கடங்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமையில் அரளி, கஸ்தூரி, சிகப்பு பூக்களை துர்கை தேவிக்கு அணிவித்தால் திருமண தடை விலகும், கணவன் மனைவிக்குள் இருக்கும் சச்சரவுகள் நீங்கும். புதன்கிழமையில் எல்லா மலர்களையும் ஒன்று சேர்த்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்தால் நல்ல பிள்ளைகள் பிறப்பார்கள், அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாழக்கிழமையில் சாமந்தி பூ போன்ற மஞ்சள் நிற பூக்களை இறைவனுக்கு சமர்ப்பித்தால் தடைப்பட்ட திருமணம் நடைபெறும், தொழில் ஏற்றம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் மல்லிகை மலர்களை இறைவனுக்கு பூஜித்தால் விரோதிகள் நீங்குவார்கள், செல்வ செழிப்போடு சுபிட்சமான வாழ்க்கை அமையும்.
சனிக்கிழமையில் மனோரஞ்சிதம் மலர்களால் தெய்வத்திற்கு அர்ச்சனை செய்தால் மனதைரியம் ஏற்படும், விரோதிகளின் தொல்லை நீங்கும். இதேபோல்தான் மலர்களின் மகிமையை பற்றி பாண்டிச்சேரி அன்னையும் கூறியிருக்கிறார். அதை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சிவப்பு நிற நித்திய கல்யாணி உடல் நலமும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். கொய்யாப்பூ அவசர புத்தி இல்லாமல் சிந்திக்கும் ஆற்றல் கிடைக்கும். மனதில் புத்துணர்ச்சியும் தைரியமும் ஏற்படும். ஜீனியா மனத்தளர்ச்சியை போக்கி விடாமுயற்சியை கொடுக்கும். கனகாம்பரம் சமுதாயத்தில் செல்வாக்கை உயர்த்தும். தாமரைப்பூ மன நிம்மதியை கொடுக்கும், செல்வ வளத்தை கொடுக்கும். ஆர்கிட் மலர் வாழ்க்கையிலும் இறைவன் மீதும் பற்றுதலை உண்டாக்கும். டாலியா நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். செம்பருத்தி மனதிற்கும் உடலுக்கும் சக்தியை கொடுக்கும். சாமந்தி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். வெள்ளை அரளி செண்பகப்பூ மன சங்கடத்தை நீக்கும். பூவரசம் பூ தீராத நோயும் நீக்கும். பன்னீர் பூ இதுவும் மனதிற்கும் உடலுக்கும் சக்தியை தரும். முல்லை நந்தியாவட்டம் நல்ல மனமும் நிம்மதியும் கிடைக்கும். மகிழம் பூ மனதில் பொறுமை குணத்தை கொடுக்கும். ஆவாரம் பூ மன நிம்மதியையும் நல்ல சிந்தனையும் கவனம் சிதறாமல் இருக்கவும் உதவும். துலுக்க சாமந்தி மனதிற்கும் உடம்பிற்கும் தெம்பை கொடுக்கும். ரங்கூன் குடும்பத்தாரும் வேலையாட்களும் நம் மீது விசுவாசமாக இருப்பார்கள். காசி தும்பை மற்றவர்கள் நம்மீதும் நாம் மற்றவர்கள் மீதும் கருணை காட்டுவோம். கொத்தமல்லி பூ நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குரோட்டஸ் தீய எண்ணங்கள் மனதில் இருந்து விலக்கும். பாதாம் பூ தெய்வ பக்தி உண்டாக்கும். அந்தி மந்தாரை மன ஆறுதல் உண்டாகும். பவளமல்லி இருப்பதே போதும் என்ற எண்ணத்தை உண்டாக்கும். தொட்டாச்சினுங்கி நுட்ப அறிவை ஏற்படுத்தும். நாகலிங்கம் பூ, டாலியா பூ, சிகப்பு அல்லி தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை பெருக்கும். மரவள்ளி நல்ல மாற்றம் உண்டாக்கும். பாகற்பூ நல்ல குணம் ஏற்படுத்தும். பன்னீர் ரோஜா மனதிற்கு அமைதியையும் இறைவனின் அருளும் ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். துளசி வில்வம் பக்தி மனம் கிடைக்கும். மறிக்கொழுந்து தீமை அகன்று நன்மை ஏற்படும்.
அலமண்டா வெற்றி கிடைக்கும். மாதுளம் பூ தெய்வ பக்தியும் மனிதாபிமானமும் உண்டாக்கும். சூரியகாந்தி செய்யும் தவத்திற்கு பலன் கிடைக்கும். வாடாமல்லி யாராலும் வெல்ல முடியாத ஆற்றல் உண்டாகும். வெள்ளை நித்திய கல்யாணி நல்ல முன்னேற்றமும் உடலுக்கு சக்தியும் கிடைக்கும். காகிதம் பூ நல்லவர்களின் உதவியும் பாதுகாப்பும் கிடைக்கும். எருகம் பூ பயம் நீக்கும். சாமந்தி திறமை வளரும். டிசம்பர் பூ விழிப்புணர்வு ஏற்படும். கொடி ரோஸ் சண்டை சச்சரவுகள் நீங்கி மனதிற்கு அமைதி ஏற்படும். இதுபோல் எண்ணற்ற மலர்களின் மகிமையை பற்றி பாண்டிச்சேரி அன்னை கூறியிருக்கிறார்கள். எல்லா மலரும் கிடைக்காவிட்டாலும் கிடைக்கும் மலரை வைத்து இறைவனுக்கு பூஜை செய்தால் நன்மை ஏற்படும். மலர்களை வைத்து பூஜை செய்தால் எப்படி நமக்கு நன்மை கிடைக்கும் என்று சிலருக்கு சந்தேகம் ஏற்படலாம். பூக்களின் வாசத்தை தேனீ அறிகிறது. அதே போல்தான் இறைவனால் படைக்கப்பட்ட மலர்களை இறைவனுக்கே சமர்ப்பித்தால் அந்த வாசத்தால் இறைவன் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய வாழ்க்கை மேன்மேலும் உயரும்.